ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் ரக்ஷனா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய பர்த்டே celebration தான் பார்க்க போகிறோம். என்னடா இவங்க சும்மா சும்மா எப்போவுமே இந்த வீடியோவே எடுத்து போடுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எங்கள் அக்காவுக்கு வந்து ஜூலை 9, எங்கள் தம்பிக்கு வந்து ஆகஸ்ட் 17 பர்த்டே, எனக்கு வந்து இப்போ வந்து ஆகஸ்ட் 20 தான் பர்த்டே. எங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் டிஃப்ரென்ஸு. இவங்க வந்து எப்போவுமே இந்த வீடியோ மட்டும்தான் எடுத்து போடுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து போட்டாச்சு. அதுவும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் இப்போ இந்த வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா நான் எங்கள் ஊரில் இருக்கவங்களும் நிறைய பேர் கேட்டாங்க, யூடியூப் சேனலில் இருக்கவங்களும் கேட்டீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து பேசுகிறேன். என் ரக்ஷனாவுக்காக ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, இந்த வீடியோவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி வந்து யாருடைய பர்த்டே celebration பண்ணுறேன்னா, நம்ம ரக்ஷனாவுடைய பர்த்டே தான் celebration பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டு அவங்க கேக் வந்து வெட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஸோ நாங்கள் வரைக்கும் தான் வந்து ஈவினிங் வந்து பர்த்டே celebration பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க காலையில் வந்து ஸ்கூல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. சாக்லேட்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க மேமுக்கெலாம் வந்து சாக்லேட்டு எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து அவங்க தம்பிக்கும் அக்காவுக்கும் தான் அவள் வந்து கேக்கெலாம் ஊட்டிகிட்டு இருக்கா. அவங்க தாத்தா வந்து எப்போவுமே வந்து பர்த்டே வரும்பொழுதெல்லாம் வந்து ஏதாவது கிஃப்ட்டு கொடுப்பாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நோட்டு, பென்சில் எல்லாமே கொடுத்தாரு. இங்கே பாருங்கள், அது ரக்ஷனாவுடைய நேம் தான் நான் பலூனில் எழுதியிருக்கேன் சிம்பிளாக. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ வந்து நானுமே வேலைக்கு போயிட்டு வந்து இதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். எனக்கு தெரிஞ்சது சிம்பிளாக பண்ணேன், அந்த அளவுக்கு ரொம்ப டெக்கரேட் பண்ணலை. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கேக் ஊட்டிகிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து சின்ன வயசுலலாம் நான் எப்போவுமே முத்தம் கொடுத்துட்டே இருப்பேன். பட் வந்து இப்போது வளர்ந்ததால் முத்தம் கொடுக்கலன்னே அவளுக்கு ஒரு ஃபீல் எப்போவுமே. அம்மா இப்போல்லாம் எனக்கு முத்தமே கொடுக்க மாட்ற அப்படின்னு. ஸோ வந்து நான் முத்தம் கொடுத்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்த கிஃப்ட்ஸு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, செயின். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செயின் என் ஃப்ரெண்டு கொடுத்தா. அவள் பேர் வந்து தீக்ஷ்ணா.
இந்த கிஃப்ட்டு தான். இந்த கிஃப்ட்டு வந்து என்னுடைய ஃப்ரெண்டு பவஸ்டி கொடுத்தா ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்கும். இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தேஜஸ்டியும் தனுஷாவும் கொடுத்தாங்க. வாங்க, இது உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, pen, green colour pen, highlighter, அதுக்கப்புறம் அம்ப்ரல்லா பென்னு, அதுக்கப்புறம் பென்சிலு, பிளாக் பென்னு, அதுக்கப்புறம் டிவிடி மார்க்கர், அதுக்கப்புறம் ரப்பர், ஷார்ப்னர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய ஃப்ரெண்டு தேஜஸ்டி கொடுத்தா. இந்த அம்ப்ரல்லாவும் என் ஃப்ரெண்டு தேஜஸ்டி கொடுத்தா. இங்கே பாருங்கள், blue pen, next one scale, next whitener, next D for that keychain. இது என்னுடைய ஃப்ரெண்டு வந்து தனுஷ்டி கொடுத்தா. இந்த க்ரீன் பெண்ணையும் என்னுடைய ஃப்ரெண்டு தனுஷ்டி தான் கொடுத்தா. இப்போ வாங்க, நான் உங்களுக்கு மொத்தமாகவே எனக்கு கொடுத்த கிஃப்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிஃப்ட்ஸ் இதுதான் ரொம்ப க்யூட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இது வந்து நானும், இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு பாஸ்டி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது எல்லாமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு கொடுத்தாங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் ஸ்கூலில் வந்து எனக்கு எல்லாருமே விஷ் பண்ணாங்க. எங்கள் மேமு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே விஷ் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதுமாரி உங்கள் பர்த்டேக்கும் இதுமாரிலாம் இருந்ததுன்னா அதையும் வீடியோ எடுத்து போடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.